இந்த ஓமை கடவுளே வந்து ஆஹ், எழுதிட்டு இருக்கும் போது அப்போ வந்து ஆஹ், ஒரு கேரக்டருக்கு பண்ணுறியாடா அப்படின்னு கேட்டார். இல்லை, நான் நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன். அப்போது வந்து கோமாளியும் வரல, எதுவுமே வரல. ஆனால் அவர் ஏதோ நம்பினார், இவன் பண்ணுவான் போல அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஆஹ், ஒரு ஆஹ், கோமாளி நடந்துச்சு. அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன். ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து, ஆஹ், எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா? மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஸ்டினாக இருந்துச்சு. அப்போ சொன்னார், நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா, நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஆனால் அது ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்கள் தான். லவ் டுடே முடித்த உடனே ஆஹ், அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு. அப்போது எனக்கு சொன்ன மாதிரியே அவரே கால் பண்ணிட்டாரு. கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார்.